முந்தி முந்தி நாயகரே முருகா சரஸ்வதிய கந்தனுக்கு முன் பிறந்த கற்பகமே முன்னாடவா. வேளருக்கு முன் பிறந்த விநாயகரே முன்னாடவா. வேம்படி பிள்ளையாரே விக்குணரே முன்னாடவா. என் பேரை வைத்தவனே பெரிசேலி வாகுணரே காரண நான் முருகா கங்கா திருமகனே. ஏனி மத்தகரி முகவானே மாயன் திருமகனே ஐந்தான் கரத்தோனே யானை முகத்தோனே. முன்னடக்கும் பிள்ளையார்க்கு கண்ணடக்கம் பொன்னால கண்ணடக்கம் பொன்னால கால் சலங்க முத்தால. ஏ மாறி மகம் மாறி மணிமந்த சகதிய ஆகி உமையவள ஆதிசிவன் தேவியாள. நீ மாறி தவள்ளியாரே மௌராசினி இறங்கு திங்க ரெண்டு வாணியாரே தேவி கண்ணான் ஊரான. அடி எங்கள் குறம் மாறி முத்தேல் ஈஸ்வரிய நீ இறங்கு. ஏ உனக்கு நடுல சுடலையம்மா நடு சுடல தில்ல வானம் தில்ல வானத்தை விட்டு திரும்படி நேரம். ஏ மலையாள தேசமெல்லாம் விளையாட பெண் பிறந்த மலையாள தேசம் விட்டு வருவோம்மா இந்நேரம். ஏ நீ கத்தி போல் வேப்பலைய கதிரை விட்ட லோகமெல்லாம் ஈட்டி போல் வேப்பலைய இனிப்பாக நின்ன சக்தி.
ஐயோ.
ஏ நீ மண்ணு பிறக்க முன்னே மாறி பிறந்தவாடி பூமி பிறக்க முன்னே பூமாதேவி நீ பிறந்தா. உனக்கு மூன்றாம் கரகமாடி முன்னால நாள் கரகம் ஐந்தாம் கரகமாடி அசந்தாடும் பூங்கரகம். ஏ உனக்கு ஏழாம் கரகமாடி எடுத்தாடும் பூங்கரகம் பத்தாம் கரகமாடி பசந்தாடும் பூங்கரகம்.
ம்.
ஏ உனக்கு வேப்பல பூங்கரகம் வீதி விளையாடி வந்த ஆயிரம் கண்ணுடையா.
ஏய், ஆடக்கூடாது, உட்காரு.
அவனை ஆயிரம் கண்ணுடையா அலங்காரி மாரியம்மா பதினாறாயிரம் கண்ணுடையா பராசக்தி மாரியம்மா.
உட்காரு சாமி, உட்காரு சாமி, உட்காரு சாமி.
ஏ நீ வழியில கால நீட்டி வழிய சண்டை இழுப்பவாடி தெருவியில கால நீட்டி தெருவ சண்டை இழுப்பவாடி.
ஏ தோண்டி இதோட பேருமா தோண்டி முல்கை பேருமா தோண்டி முல்ல தூக்கி துடுக்கானம் மாறி முத்தே. என் தாயே சௌந்தரியே சங்கரிய வரும் அம்மா என்னை கலைவாணி ஏகவள்ளி நாயகியே. ஏ உனக்கு முத்து முனி முரண மோதருக்கள் ஜோதி முன்ன பக்கம் செடலாட பயந்த செட பொங்காலிட. ஏடி சாஞ்சா சமியாபுரம் சாதித்த கண்ணாபுரம் இருந்த விளாடாபுரம் இனி இருந்த கண்ணாபுரம்.